காட்டுநாயக்கன் சமூக அனைத்து செயல்பாடுகள் மற்றும் சாதி சான்றிதழ்கள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்க மாநில செயற்குழு உறுப்பினர் திருவாரூரில் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்துள்ளார்.
திருவாரூர் அருகே அண்ணாநகர் பகுதியில் திருவாரூர் கிளை தமிழ்நாடு காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கத்தின் துவக்க விழா மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாநில தலைவர் சின்னையா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சுந்தர்ராஜ், சுடலைராஜ், மாநில பொதுச் செயலாளர் காளியப்பன், மகளிர் அணி தலைவி மகேஸ்வரி மற்றும் திருவாரூர் கிளை தலைவர் செல்வம், துணைத் தலைவர் சசிகுமார், செயலாளர் முருகவேல், துணை செயலாளர் தனசேகரன், பொருளாளர் ஆறுமுகம், தணிக்கையாளர் மாரிமுத்து, செய்தியாளர்கள் சீனிவாசன், மணிகண்டன் உட்பட மாநில நிர்வாக உறுப்பினர்கள் பன்னீர்செல்வம், முத்து, பழனிவேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இக்கூட்டத்தில் சாதி மெய்த்தன்மையை விரைந்து முடித்துக் கொடுக்க வேண்டும், மானுடவியல் வல்லுநர்களின் விசாரணையை மாநில அரசு தவிர்க்க வேண்டும், சாதி சான்றிதழ்கள் கிடைக்க தடைகளை தளர்த்த வேண்டும், காட்டுநாயக்கன் சமூகத்திற்கு கல்வி வேலைவாய்ப்புகளுக்கு சிறப்பு அங்கீகாரம் வேண்டும், சாதி மெய்த்தன்மை விசாரணையில் உள்ள குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும், திருவாரூர் மாவட்டத்தில் ஐநூறு குடும்பங்கள் காட்டுநாயக்கன் சமூகத்தில் உள்ளவர்களின் குடும்பங்களில் புதிதாக குழந்தைகளுக்கு சாதி சான்றிதழ்கள் வாங்க சிக்கல்கள் நீக்கி தர வேண்டும், தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு காட்டுநாயக்கன் சமூக அனைத்து செயல்பாடுகள் மற்றும் புதிதாக சாதி சான்றிதழ்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழ்நாடு முதலமைச்சர் வசம் நேரில் காட்டுநாயக்கன் சமூகத்தின் கோரிக்கைகளை வலியுறுவோம் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றினர்.
வணக்கம். நாங்கள் வந்து தமிழ்நாடு காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கம் பதிவு எண் இருபத்தாறு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் பதிவு செய்யப்பட்ட இந்த சங்கம் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று வருடங்களுக்காக மேலாக இந்த சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சங்கத்திற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில சங்கம், கிளை சங்கங்கள் என்ற அமைப்புகள் தமிழ்நாடு முழுவதும் பரவி உள்ளது. கிட்டத்தட்ட தோராயமாக சொல்ல போனாலும் மத்திய அரசாங்கத்தினுடைய மக்கள் தொகை கணக்கீட்டின் படி நாலு லட்சத்தி எழுபத்தோராயிரம் மக்களுக்கு மேலாக இந்த காட்டுநாயக்கன் மக்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் மாண்புமிகு முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் இது